பார்வதி குளித்து கொண்டிருக்கிற பொழுது சிவன் வந்து வந்துடுறாரு. பாதுகாப்புக்கு தானே வச்சுக்காங்க. இவர் வந்து குறுக்க நிற்கிறார், பிள்ளையார் வந்து குறுக்க நிற்கிறார். குறுக்க உடனே வந்து சிவன் வந்து அவனுக்கு வந்து நான் தான் உயிர் கொடுத்துருக்கிறேன், எனவே வந்து என் மகனாய்த்தான் அவன் கருதப்படுவான். நான் உயிர் கொடுத்த ஒரு மகனை எப்படி நீங்கள் உயிரை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு அடுத்தபடி இங்கே யார் வர்றாங்களோ அவங்க தலையை வெட்டி இதுக்கு வச்சா உயிர் கொடுத்துட முடியும். அதனால் பஞ்சபூதங்களும் சேர்ந்து அதுக்கு கணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாபாரத காலத்திலிருந்தே வந்து கிட்டத்தட்ட இந்த பழக்கம், முதல்ல வந்து பிள்ளையார் சுழியை போடுவதும், பிள்ளையாருக்கு போய் வணங்கிட்டு தன்னுடைய தொழிலை ஆரம்பிப்பதும், அது எப்போ விழாவாக கன்வெர்ட் ஆகுது? இந்தியாவுடைய சிந்து சமவெளி நாகரிகத்தில் கல்வெட்டுகளிலும் அங்கே இருக்கிற பதிவுகளிலையும் வந்து பார்த்தா விநாயகருடைய குறிப்புகள், விநாயகரை பற்றிய சிலைகளை பற்றிய அந்த இதெல்லாம் இருக்குது.
சார் வணக்கம் சார். சார், இந்த விநாயகர் சதுர்த்தி இது எதனால கொண்டாடப்படுறாங்க சார்? ஏன்னா விநாயகர் சதுர்த்தி வந்து வருஷ வருஷம் வருது இல்லையா சார்? இது எதனால கொண்டாடுறாங்க சார்?
அதாவது விநாயகர் சதுர்த்தி விழா அப்படின்னு சொன்னால் விநாயகருடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தினோடனே நிறைய பேருக்கு வந்து அந்த வார்த்தை புரியாமல் சதுர்த்தினா என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. விநாயகருடைய பிறந்த நாளை தான் வந்து விநாயகர் சதுர்த்தின்னு சொல்கிறோம். அது எப்பவுமே வந்து ஆடி போய் ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி வந்து பார்த்திங்களா, அன்றைய தினம் வந்து விநாயகருடைய பிறந்த நாளாக கருதப்படுது. அந்த பிறந்த நாள் தான் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது.
ம்.
இது வந்து ஒன்று. இந்த விநாயகருக்கு ஏன் வந்து இவ்வளோ பெரிய பெருமை, அவருடைய பிறந்த நாள் ஏன் வந்து இந்துக்களால் இந்தியா முழுவதுமே கொண்டாடப்படுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
அந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, மக்கள் தெளிவுபட்டு கொள்ள வேண்டியது, சிவன் பார்வதிக்கு மூத்த மகனாய் விநாயகர் கருதப்படுகிறார். அப்படின்னா இவர் வந்து வயிற்றிலிருந்து பிறந்தவரா, பார்வதியினுடைய வயிற்றிலிருந்து பிறந்தவரா அப்படின்னு கேட்டால் அவர் பிறப்பை பற்றி இரண்டு மூன்று நான்கு கதைகள் இருக்குதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
அதில் ஒரு கதை வந்து சிவன் வந்து வெளியில் போயிட்டு இருக்கும்போது பார்வதி தன்னுடைய அரண்மனையில் தன்னுடைய அதாவது தேவ தன்னுடைய தன்னுடைய இருப்பிடத்தில் இருக்கிற பொழுது அவர் குளிக்க செல்ற பொழுது அவங்க வந்து பார்வதி அவர்கள் அவர்கள் பூசிய மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சளை எடுத்து அதில் வந்து ஒரு பிள்ளையார் செஞ்சு அதை வந்து தனது பாதுகாப்புக்காக அதில் பொட்டும் வந்து இதை வச்சு அவங்க வந்து வச்சுட்டு அவங்க வந்து பாதுகாக்க வச்சு குளிக்க போனதாகவும், பார்வதி குளித்து கொண்டிருக்கிற பொழுது சிவன் வந்து வந்துடுறாரு. பாதுகாப்புக்கு தானே வச்சுக்காங்க. இவர் வந்து குறுக்க நிற்கிறார், பிள்ளையார் வந்து குறுக்க நிற்கிறார்.
ம்.
குறுக்க உடனே வந்து சிவன் வந்து நான் பார்வதியை பார்க்கும் போது குறுக்க ஒருத்தன் தடையா, நீ யாரா வந்து என்னைய தடை செய்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையை சீவி விட்டதாகவும், அதன் பிறகு பார்வதியிடம் சென்று கேட்கிற போது நான் உருவாக்கியவன், அவனுக்கு வந்து நான் தான் உயிர் கொடுத்துருக்கிறேன், எனவே வந்து என் மகனாய்த்தான் அவன் கருதப்படுவான்.
ம். ம்.
நான் உயிர் கொடுத்த ஒரு மகனை எப்படி நீங்கள் உயிரை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சிவனுக்கும் சக்திக்கும் ஒரு இடையே வந்து ஒரு கலந்துரையாடல் வருது. அந்த கலந்துரையாடலில் சக்தி உருவாக்கிய ஒரு சக்தியை சிவன் வந்து அந்த நாட்கள் முடிவதற்கு முன்பு அழித்து விட்ட காரணத்தினால் இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு.
ம்.
அப்போ நாரதரும் வந்தார், பிரம்மாவும் அங்கே வந்துடுறாரு. பிரம்மா என்ன செய்கிறாரு, இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பஞ்சபூதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சபூதங்களும் சேர்ந்து இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா தான் மறுபடியும் அந்த உயிரை வந்து மீட்டுருவாக்கம் செய்ய முடியும்.
ம்.
ஆனால் உடனே வந்து ஒரு அடுத்த நம்ம கேப்பே கொடுக்கக்கூடாது, அடுத்தபடி இங்கே யார் வர்றாங்களோ அவங்க தலையை வெட்டி இதுக்கு வச்சா உயிர் கொடுத்துட முடியும். அதனால் பஞ்சபூதங்களும் சேர்ந்து அதுக்கு கணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பஞ்சபூதங்களுடைய சக்தியும், அதான் கணம் அப்படின்னா பஞ்சபூதங்களுடைய சக்தியையும் அதுக்கு கொடுக்க வேண்டும், தலையை வந்து மீண்டும் வந்து ஒட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு நூல் சொல்றாரு.
ம்.
அப்போ பஞ்சபூதங்களும் வந்து நம்ம வந்து பஞ்ச பஞ்ச கணங்களையும் வந்து நம்ம ஆதரவு கேட்டுறோம் கேட்டுற முடியும். தலை என்ன பண்ணுறது, உடனே இப்போ தலை வைக்கணும்னா அப்போ அடுத்து அங்கே வந்தது கஜமுகன் தான் வராரு.
ம்.
ஒரு ஒரு விநாயகர் இதை வந்தோடனே அங்கே வந்து ஒரு யானை வந்ததுனால யானையுடைய கழுத்தை வெட்டி அடுத்து எந்த உயிர் வந்து அதை தலையை வந்து அங்கே வச்சு வச்சுட்டாங்க. வச்சதுனால இந்த மாதிரியான உருவத்தை, மனித உடலையும் யானையினுடைய தலையையும் கொண்ட ஒரு உருவத்தை நம்ம வந்து எல்லா கணங்களையும் வந்து கொடுத்துட்டு அவருக்கு உயிர் கொடுத்துடலாம். ஆனால் இதை யாராவது வந்து பூஜிப்பார்களா? நம்ம தே தேவர்களாக சேர்ந்து உருவாக்கின ஒரு உயிரினம், இதை யாராவது பூஜிப்பார்களா?
ம்.
நம்ம வடிவத்தில் இல்லாத ஒரு ஒருத்தருக்கு யாராவது இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் வரும்போது சிவனும் வந்து பிரம்மாவும் சேர்ந்து பூத கணங்கள் ஐந்து ஐந்து பூதங்களும் வந்து நீர், நிலம், நீர், காற்று, வெளி, ஆகாயம், இந்த ஐந்து கணங்களும் சக்தி கொடுக்கும்.
ம்.
யாரெல்லாம் வந்து தனக்கு தேவையான எந்த விதமான செயல்களை தொடங்கும், ஏன்னா நல்ல காரியங்களை தொடங்கும் போதும் இந்த பஞ்சபூதங்களுடைய அனுகூலம் வேண்டுமென்றால் இவரை வேண்டும்னா அந்த அனுகூலம் கிடைச்சிரும் அப்படிங்கிற சக்தியை நான் கொடுக்குறேன்.
நல்ல காரியங்கள். ஒரு முதன்மை கடவுளா பார்க்க.
முதன்மை கடவுளா வந்து முதன்மையா ஐந்து பூதங்களும் ஒத்து வரக்கூடிய ஒரு முதன்மை கடவுளா வந்து இவரை நான் உருவாக்குறேன். அப்போ வந்து இவருக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்துடும் அப்படின்னு அந்த சூழ்நிலையின் நெருக்கடியின் காரணமா அப்படி ஒரு வடிவமைப்பை, அப்படி ஒரு சக்தியை வந்து விநாயகருக்கு கொடுத்ததா வந்து ஐதீகம்.
ம்.
அப்படி உருவாக்கப்பட்ட போது பஞ்ச கணங்களையும் வந்து உடனடியாக வந்து தன்னை வேண்டி வருபவர்கள் எந்த எந்த நல்ல காரியங்களை தொடங்கினாலும், இல்லை எந்த நல்ல நிகழ்வுகளை தொடங்கினாலும் அதுக்கான சக்தியை வந்து வழங்குகிற சக்தி அவருக்கு இருக்குது. அப்படிங்கிறனால அந்த காலத்துல இருந்தே, எப்படின்னா மகாபாரத காலத்திலிருந்தே வந்து கிட்டத்தட்ட இந்த பழக்கம், முதல்ல வந்து பிள்ளையார் சுழியை போடுவதும், பிள்ளையாருக்கு போய் வணங்கிட்டு தன்னுடைய தொழிலை ஆரம்பிப்பதும், புது கணக்கு தொடங்கும் போது போய் வந்து முத முத வந்து அந்த ஸ்வஸ்திக் அல்லது விநாயகர் சுழியோ ஸ்வஸ்திக் படத்தையோ போட்டுட்டு அந்த நோட்டு புத்தகத்தை வந்து எழுத தொடங்குவதும், அதை விநாயகருக்கு வச்சு படைச்ச உடனே வந்து அதை வந்து தொடங்க ஆரம்பிப்பதும், அது நம்ம அதன் வழியாக தான் நம்ம சுபிட்சமாக இருக்கிறோம் என்ற நம்பிக்கையும் இந்துக்களிடையே இருந்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் தொன்று தொட்டு இந்த வந்து விழா வந்து கொண்டாடப்படுகிறது. அதுக்காக தான் விநாயகர் சதுர்த்தி விழா அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை வந்து எதுக்காக கொண்டாடுறாங்க? இதில் வந்து பிள்ளையார் சாமி நம்பிக்கை அப்படிங்கிறது வேண்டுமா வேண்டாமாங்கிறது அது இரட்டிப்பு கருத்து இருக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த கதை உருவான வரலாறு இதுதான்.
ம்.
இந்த அடிப்படையில் தான் அவரை வணங்குறாங்க. அதனால தான் வந்து தெரு தெருவாக மக்கள் ஒன்று கூடி தெருமுனையில் இருக்கிற பிள்ளையாருக்கும், வீடுகளில் இருக்கிற தாழ்வாரங்களிலும் பூஜை அறைகளிலும் வந்து வீட்டில் பிள்ளையாரை வைப்பதும், கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து கம்பெனியில் பொதுவாக வைப்பதும், ஊருக்கு ஒன்று கூடி இருக்கிற தெருக்கள்லாம் வந்து தெருவில் இருக்கிற பொதுவாக இருக்கிற விநாயகரையும், அல்லது நகரங்களில் இருக்கிற ஒரு விநாயகரையும், அல்லது வந்து கோயில்கள் இருக்கிற பெரிய விநாயகர்கள் அப்படிலாம் வந்து இப்போ ஒரு ஊருக்கு வந்து உயரமான சிலையை வந்து அந்த விநாயகர் கோயிலில் வச்சுறதும், எல்லா சிலையும் எடுத்ததுக்கப்புறம் கடைசியாக அந்த சிலையை எடுத்துகிட்டு போகிறதும், இப்படிலாம் வந்து சீனியாரிட்டியை கொடுத்து இந்த விழாவை வந்து கொண்டாடுறாங்க.
இல்ல சார், இவ்வளோ பேர் இவ்வளோ மக்கள் இந்த விழாவை கொண்டாடினாலுமே இப்போ சவுத் இந்தியாவை கொண்டாடுறதை விட நார்த் இந்தியால வந்து நிறைய பேர் கொண்டாடுறாங்க இல்லையா சார்? விநாயகர் வந்து ஒரு நார்த் இந்தியன் காடா பாக்குறாங்களா?
ஆமாம், அது வந்து கொஞ்ச நாளாக அப்படி சொல்லப்பட்டிருந்தது உண்மைதான். விநாயகர் வந்து நீங்கள் தென்னிந்தியாவில் இருக்கிற சோழர் கால கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இல்லாத கோயிலே இருக்காது. அதே குறிப்பாக பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து சைவம் வைணவம் இரண்டுக்குமே பொதுவான கோயில். அங்கே வந்து பிரம்மாவும் பெருமாளும் வந்துடுறாங்க, சிவனும் இருக்காங்க. உங்கள் கோயிலையும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, எங்கள் கோயிலையும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கங்கிற மாதிரி பேசி அங்கே அக்ரிமெண்ட் போட்டதுனால பெருமாள் கோயிலில் போனாலும் அங்கே விநாயகர் இருப்பார், சிவன் கோயிலில் போனாலும் விநாயகர் இருப்பார். சிவன் கோயிலில் இன்னும் சொல்லப்போனால் பிரத்யோகமாக வந்து கன்னிமூலை கணபதி அப்படின்னு வந்து தென்மேற்கு மூலை வந்து எல்லா வீடுகளுமே வந்து தென்மேற்கு மூலை உயரமாகவும் கெட்டியாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக விநாயகர் சிலை வந்து தென்மேற்கு மூலையில் வச்சு கன்னிமூலை கணபதியே அப்படின்னு கூப்பிடுறதும் வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி என்ட்ரன்ஸில் ஒவ்வொரு பார்த்துட்டு தான் உள்ளே போய் வணங்கணும் அப்படிங்கிற என்ட்ரன்ஸில் இருக்குது. சிவனை பார்த்த மாதிரி, பெருமாளை பார்த்த மாதிரி தெருக்குத்தல் இருக்குது. இந்த மாதிரி வந்து தெற்கு குத்து, மேற்கு குத்து, இந்த மாதிரியான அக்னி மூலை குத்து, இந்த குத்துலாம் வந்து குத்துச்சுன்னா அந்த இடம் வந்து உருப்படாமல் போயிடும் அப்படின்னு சில பேருக்கு ஐதீகம் இருக்குது பார்த்தீங்களா. அங்கெல்லாம் வந்து பஞ்சபூதங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விநாயகரை இந்த இடத்துல வச்சுட்டோம்னா அந்த மாதிரி குத்து தெற்கு மேற்குலேருந்து வர காற்று அழுத்தம் அதிகாலை வெயில் இருக்கிறதெல்லாம் வந்து நற்சக்திகளை கொடுப்பதாகவும், மாலை நேரத்துக்கு பிறகு வந்து வருகின்ற வெயில் வெயிலுடைய ஒளி சூரிய ஒளியானது வந்து தீய சக்திகளை கொடுப்பதாகவும், இது ரெண்டையுமே கண்ட்ரோல் பண்ணுற சக்தி வந்து விநாயகருக்கு இருக்கிறதாகவும், அதனால் வந்து தெருக்கூத்தல் போன்ற இடங்களெல்லாம் கூட விநாயகரை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து இந்தியா முழுவதும் வச்சுருக்காங்கன்னு வைங்களேன்.
ம்.
வடநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாசர் வந்து மகாபாரதத்தை எழுதுகிற பொழுதே விநாயகரை வந்து கூட வச்சுட்டு எழுதுறாங்க. நாங்கள் இப்போ ஔவையாருடைய காலம் பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவல் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா.
ம்.
மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர் ஔவையார்னு சொல்கிறாங்க. ஔவையார் காலத்திலேயே விநாயகர் இருந்திருக்கிறாரு. இருந்த போதிலும் அது எப்போ விழாவாக கன்வெர்ட் ஆகுது? இந்தியாவுடைய சிந்து சமவெளி நாகரிகத்தில் கல்வெட்டுகளிலும் அங்கே இருக்கிற பதிவுகளிலையும் வந்து பார்த்தா விநாயகருடைய குறிப்புகள், விநாயகரை பற்றிய சிலைகளை பற்றிய அந்த இதெல்லாம் இருக்குது, எச்சங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி இருந்த போதிலும் இது வந்து இந்தியா முழுவதும் ஒரு விழாவா எப்போ கொண்டாட ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறதா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி. இப்போ இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரமாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து வீர சிவாஜி காலம் வந்து பதினாலு பதினைந்தாம் நூற்றாண்டில் வீர சிவாஜி வந்து மராட்டிய மன்னராக இருக்கிறாரு. அங்கே வந்து இந்துக்கள் மத்தியில் வந்து முகலாயருடைய படையெடுப்பு, பல்வேறு பல்வேறு நாடுகளுடைய படையெடுப்பு இந்தியாவில் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. இந்தியாவை ஒருங்கிணைக்கிறதுக்கு பொதுவாக என்ன செய்யணும் அப்படின்னா, இந்து மதம் அப்படிங்கிறத கடைப்பிடித்திருந்தாலும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற ஒரு கடவுள் யாரோ அந்த கடவுளை வந்து பெரும் குடும்ப விழாவாக மாற்றி நம்ம கொண்டாடும் பொழுது அந்த விழாக்களில் வந்து ஒரு குடும்பம், பல குடும்பம், பல சமூகம் அல்லது ஊர்வலம் போன்றவையெல்லாம் உருவாக்கணும்னா இந்திய மக்களிடையே இந்து மக்களிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படும். அப்படிங்கிறதுனாலையும் வேற்று மத படையெடுப்பு, முகலாய குறிப்பாக முகலாயர்கள் படையெடுத்து வரும்போது அவர்களை வந்து நம்ம ஒட் நம்ம ஒன்றுபட்டால் தான் வந்து அவங்களை எதிர்கொள்ள முடியும். அப்போ இந்துக்களிடையே ஒரு பெரிய ஒற்றுமையை உருவாக்கணும் அப்படின்னு வீர சிவாஜி தான் முதன் முதல்ல வந்து விநாயகர் சிலையை பிரபலப்படுத்துகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு பால கங்காதர திலகர் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு போகிறார். இப்போ வீர சிவாஜி ஏற்படுத்தின விநாயகர் சதுர்த்தி அந்த மகாராஷ்டிரா, பூனே, மும்பை, டெல்லி போன்ற வடக்கு மாநிலங்களில் மட்டுமே வந்து சிறப்பான முறையில் ஒரு நாள்லேருந்து ஒன்று, மூன்று, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய நாட்கள் கொண்டாட பதினோரு நாட்கள் கொண்டாடப்பட்டுச்சு. அந்த கொண்டாடப்பட்ட விழா தென் தமிழ்நாட்டுக்கு, ஏன்னா நாங்கள் டெய்லியுமே விநாயகர் விநாயகரை வணங்குறோம், எங்களுக்கு வந்து மூளை முடுக்கெல்லாம் புதுசாக வந்து விநாயகரை வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு இருந்தபோது மீண்டும் வந்து ஒரு அவசியம் ஏற்படுது.
ம்.
ஆங்கிலேயர்கள் திருப்பி வந்துடுறாங்க.
ம்.
ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து சுதந்திர போராட்டம் வந்து நம்ம வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு பாலகங்காதர நினைக்கிற போது அவங்க என்ன செய்கிறாங்க, ஆங்கிலேயர்கள் வந்து இவங்கெல்லாம் ஒன்று கூடி பேசுனா சுதந்திரத்துக்குன்னு இவங்க ஸ்ட்ராங்காக வந்து உருவாயிருவாங்க, அதனால இந்துக்கள் ஒன்று கூடி பேசக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை, தடை சட்டம் போடுறாங்க. அந்த தடை சட்டத்தை மீறி நம்ம வந்து ஒன்று சேரணும்னா என்ன வழி அப்படிங்கிறதுக்காக பாலகங்காதரர் கண்டுபிடிச்ச யுக்தி தான் வந்து விநாயகர் சிலை.
ம்.
அவர் என்ன செய்றாரு, நாங்கள் வந்து பத்து நாளைக்கு இந்த விழாவை கொண்டாடுவோம். பத்து நாளைக்கு கொண்டாடும் போது நாங்களாம் ஒன்று கூடுவோம். பல குடும்பங்களை ஒரு வீட்டில் லட்டு, ஒரு ஒரு வீட்டில் மோத்தி லட்டு, ஒரு வீட்டில் கொழக்கட்டை, ஒரு வீட்டில் சுண்டல், ஒரு வீட்டில் பழம், இன்னொருத்தர் அரிசி, இன்னொருத்தர் கம்பங்கிறது, இத்தனையுமே கொண்டு வருவோம். தமிழ்நா இந்தியாவில் இருக்கிற விளைபொருட்கள் அத்தனையுமே வந்து நாங்கள் சாமிக்கு படைக்கிறது எங்களுடைய வழக்கம். இவர் விவசாயி, அவர் கம்பங்கிறது கொண்டு வராரு, இவர் சோளக்கருது கொண்டு வராரு, இவர் ஆரஞ்சு கொண்டு வராரு, இவர் ஆப்பிள் கொண்டு வராரு. அப்போ இத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் கும்பிடுவோம் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாரு. அப்போ அத்தனையுமே வந்து அங்கே ஆஃபர் பண்ணுறாங்க. யாருக்கு? விநாயகருக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. இதை வந்து பத்து நாள் விழாவை கொண்டாடும் போது நமக்குள்ள ஒரு ஒரு கொடுத்த அறிமுகம், ஒற்றுமை இவை ஏற்படும் அப்படின்னு ஏற்படுத்துவோம் ஏற்பாடு செஞ்சு அதை இந்தியா முழுவதும் பரப்பினார். ஸோ அதன் அடிப்படையில் விநாயகர் வந்து இந்து கடவுளாய் கருதப்பட்ட போதிலும் மகாபாரத காலத்திலேயே இருந்தார், வியாசர் முனிவரே பயன்படுத்தார். ஔவையார் காலத்திலிருந்து விநாயகர் வந்து பயணம் இந்து கோயில்கள் அத்தனை இருந்தாலும் வட இந்தியாவில் இருக்கிற ம- மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து இந்த விழா வந்து பிரபலப்படுத்தினால இவரே வந்து வடநாட்டு கடவுள் அப்படின்னு சொல்றது ஆஹ், ஏற்புடையதாய் தெரியவில்லை. ஆக எந்த நற்செயல்களை தொடங்கும் போதும் இவரை வழிபட்டு தொடங்கினால் எங்களுடைய குடும்பம் செழிக்கும், நாங்கள் செய்கிற தொழில் வெற்றி பெறும், நாங்கள் பண்ற விவசாயம் வந்து அபிவிருத்தி அடையும். அப்படி அப்படின்ட்டு அதை அபிவிருத்திக்காக அல்லது நல்வாழ்வுக்காக வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிங்கிற போது அதை வந்து நம்ம வரவேற்று செல்வோம். ஊரோடு ஒத்துவாள் என்கின்ற அடிப்படையில் நம்ம வந்து விநாயகரை வந்து வணங்குவோம். விநாயகர் விழா வந்து சிறப்பான முறையில் கொண்டாடப்படட்டும். இதில் வந்து இந்த கெமிக்கல் அதிகமாக பயன்படுத்தாமல் வந்து ஈஸிலி வந்து டீக்ரேடபிள் களிமண்களை பயன்படுத்தி என்னங்க பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாமல் சேஃப்டியாக பயணம் பண்ணி இந்த விழாவை கொண்டாடுங்க. இந்த விநாயகர் விழா வந்து சிறப்பாக அமையட்டும். இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுகின்ற அத்தனை குடும்பத்திற்கும் ஆர்ஆர் ரிவ்யூ சார்பாக எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியின் மூலமாக தங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரர் ராஜேந்திர ராஜா. நன்றி, வணக்கம்.